அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
என் பிள்ளைங்க பசியோடு வருவாளுங்க. நல்ல வேளை அவளுங்க வரத்துக்கு முன்னாடி காப்பியும் போண்டாவும் சுட்டு வச்சிட்டோம். வந்தாளுங்கன்னா நிம்மதியாக சாப்பிடுவாளுங்க. என்னது இது, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னமும் வரல. இந்நேரம் வந்திருப்பாளுங்களே வீட்டுக்கு. போய் வெளியே பார்ப்போம்.
அம்மா அம்மா.
அட என் பிள்ளைங்க வந்துட்டீங்களா? வாங்க பிள்ளைங்களா, பாருங்கள் உங்களுக்கு காப்பி போட்டு வச்சுருக்கேன், போண்டா சுட்டு வச்சுருக்கேன். வந்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்க வாங்க. ஐ போண்டாவா? அம்மா எனக்கு வரப்போவே நிறைய பசிச்சுது. என்னடா அம்மா எது செஞ்சு வச்சுருக்குமா இல்லையான்னு நினச்சிட்டே வந்தேன். நல்ல வேளை நீங்கள் போண்டா சுட்டு வச்சுருக்கீங்க. ஐ எனக்கு தான் நிறைய போண்டா.
ஓஹோ, உனக்கு மட்டும்தான் போண்டானா ரொம்ப பிடிக்குமோ? எங்களுக்கு பிடிக்காதோ? எனக்கு தாண்டி நிறைய போண்டா வேணும்.
எனக்கு ரொம்ப பசிக்குது பசந்தியா, அதனால தான் சொன்னேன் எனக்கு நிறைய போண்டா வேணும்னு. அதுக்கு எதுக்கு இப்படி நீ சண்டைக்கு வர? அடியே ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒரு நாளாச்சும் சண்டை போடாமல் இருக்க முடியாதாடி. நிறைய போண்டா தான் சுட்டு வச்சுருக்கேன், ஆளுக்கு பாதியாக பிரித்து சாப்பிடுங்க. இதில் வேற சண்டை போடுவீங்களா? இப்படியே சண்டை போட்டுகிட்டே இருங்க. இனிமே பாருங்கள், சாயந்தரம் வந்தாலும் எதுவுமே நான் செஞ்சு வைக்கவே மாட்டேன். வந்து கவா கவான்னு எதுவுமே சாப்பிடாம காப்பியை மட்டும் குடிச்சிட்டு போய் படிங்கடி. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறேன்ல, அதனால தான் இப்படி சண்டை போட்டுட்ருக்கீங்க.
அம்மா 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 சரிம்மா கத்தாத. இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் பிரித்து சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் இனிமேல் டெய்லி ஏதாவது செஞ்சு வைக்கணும், சரியா?
அதானே, போய் சாப்பிடுங்கடி போங்க. சரிடி, நான் போய் இதை சாந்தி கிட்ட கொடுத்துட்டு வரேன். பாவம் பூமாரியும் பூஜாவும் ஏதோ கொஞ்சம் சாப்பிடுவாளுங்கல்ல, நான் போய் கொடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க போங்க. ஆ சரிம்மா, போயிட்டு வா போ.
அக்கா அக்கா வாங்கக்கா விளையாடலாம், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. பூஜா இருடா, அக்காவுக்கு ரொம்ப பசிக்குது. அக்கா ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரேன், அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
சாந்தி சாந்தி.
வாங்க பெரியம்மா, வாங்க வந்து உட்காருங்க.
அடடே வாங்க லக்ஷ்மி அக்கா, உள்ளே வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. இல்லை பரவாயில்லம்மா சாந்தி, வீட்டில் கொஞ்சமாக வெங்காய போண்டா போட்டேன், அதனால் பிள்ளைங்க சாப்பிடுவாளுங்களேன்னு கொண்டு வந்தேன். பாவம் என் பிள்ளைங்க பசியோடு இருக்கும்ல, இதாக கொடு பிள்ளைங்களுக்கு, இதையும் கூட இவங்க சாப்பிடட்டும். இந்தாம்மா பூமாரி வாங்கிக்கோ, இந்தா சாப்பிடுவா.
Thanks பெரியம்மா. பெரியம்மா பெரியம்மா.
சொல்லுடி என் தங்கம், என்ன வேணும் பூஜா குட்டிக்கு?
தெரியுமா, அது வந்து ஸ்கூலில் எங்கள் மிஸ்ஸு எனக்கு என் நோட்டில் 5 ஸ்டார் போட்டாங்க. நான் சூப்பராக ட்ராயிங் பண்ணேன்னு எல்லார் முன்னாடி என்னை கூப்பிட்டு வச்சு எல்லாரும் எனக்கு கிளாப் பண்ணாங்க பெரியம்மா. அதனால நான் உங்களுக்கு அந்த நோட்டு காட்டட்டுமா? நீங்களும் பார்க்குறீங்களா?
ஐ அப்படியா பூஜா குட்டி, சூப்பர். சரி இப்போ நீ வந்து பால் குடி, பஜ்ஜி சாப்பிடு, அதுக்கப்புறம் பெரியம்மா உனது எல்லாத்தையும் பார்க்குறேன் சரியா? ஃபஸ்ட்டு நீ வயிற்றுக்கு சாப்பிடு தங்கம், வா.
பெரியம்மா, பெரியப்பா எப்போ வருவார்? நான் பெரியப்பா கிட்டேயும் காட்டணும்.
பெரியப்பா நாளைக்கு வந்துடுவார், நாளைக்கு நம்ம பெரியப்பா கிட்ட காட்டலாம் சரியா? வா வந்து பால் குடி வா. அக்கா பிள்ளைங்க என்ன பண்ணுறாளுங்க? அவளுங்கள மட்டும் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டீங்க, அவளுங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்லக்கா. இங்கே எல்லாரும் உட்காந்து நல்லா சாப்பிட்ருப்பாளுங்க. இல்லைம்மா சாந்தி, வந்த உடனே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாளுங்க. அதனால் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நான் பாப்பாவுக்கு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. அவங்க ரெண்டு பேரும் இந்நேரம் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. பரவாயில்ல விடு, அப்புறமா வருவாளுங்க கொஞ்ச நேரம் கழித்து பூஜா கிட்ட விளையாடணும்னு. ஆ சரி சரிக்கா, வரட்டும் வரட்டும்.
சித்தி சித்தி.
அட வாமா சந்தியா, வாமா சரண்யா, உள்ளே வாங்க ரெண்டு பேரும். பிள்ளைங்களா வீடை பூட்டிட்டு வந்தீங்களா இல்லை அந்தால திறந்து போட்டு வந்துட்டீங்களா? இல்லைம்மா பூட்டிட்டு தான் வந்தோம்.
ஐ அக்கா வாங்கக்கா. அக்கா அக்கா விளையாடலாமாக்கா? பூஜா குட்டி உன் கூட விளையாடுறதுக்கு தானே வந்திருக்கோம், விளையாடலாமா? என்ன விளையாடலாம் நீயே சொல்லு. கண்ணாமூச்சி விளையாடலாமா?
ம் சூப்பர் விளையாட்டு, வாங்க. யார் ஃபஸ்ட்டு ஒளிஞ்சிக்கிறீங்களோ விளைஞ்சிக்கோங்க, விளையாடலாம் வாங்க. சரி சாந்தி, இவளுங்க விளையாடட்டும், நாம் போய் வெளியே உட்காரலாம் வா. ஆ சரி வாங்கக்கா போவோம். அனு இன்னுமே காணுமே சாந்தி, எத்தனை மணிக்கு வருவா? அக்கா அவ வரத்துக்கு 6, 6 ஆயிடும்க்கா.
யார் அங்கே உட்காந்துட்ருக்கா? பார்த்தா லக்ஷ்மியும் சாந்தியும் மாதிரி தெரியுதே. சரி பக்கத்தில் போய் பார்ப்போம். அடடே என்னம்மா ரெண்டு பேர் இங்கே உட்காந்துட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாத்திமாக்கா, சும்மா தான் உட்காந்து பேசிகிட்ருக்கோம். நீங்கள் என்ன எங்கேயோ இருந்து அவசரமாக வர மாதிரியே வரீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்க. சரி உங்களை பார்த்து பேசியும் ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போகலான்னு வரேம்மா, வேற ஒன்றும் இல்லை.
சரிக்கா. பையன் எதுவும் ஊர்லேருந்து வந்திருக்கானாக்கா? லீவ் எதுவும் விட்டாங்களா?
அதானே பையனை பார்த்தும் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கேக்கா, அவனை பார்க்கவே முடியல.
இல்லைம்மா, இப்போ தான் அவன் காலேஜில் போய் சேர்ந்துருக்கான்ல, லீவே கிடைக்க மாட்டேங்குதுமா. வந்தாலும் சனி ஞாயிறு மட்டும்தான் வீட்டுக்கு வரான். அதுவும் மாதம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ தான் வரானா. வெளியே எங்கேயுமே சுற்றுறதில்ல. பையன் வந்தானா அவங்க அப்பா கூட போய் கடையில் கொஞ்ச நேரம் இருப்பான், வீட்டில் கொஞ்ச நேரம் இருப்பான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை காலையில் ஊருக்கு கிளம்பிடுறாம்மா. அதனால தான் யாரையும் அவனால் பார்க்கவே முடியல.
பரவாயில்லையேக்கா, பையன் ரொம்ப பொறுப்பாக இருப்பான் போலயே. பொறுப்பு வந்துருச்சு போலயே காலேஜ் போன உடனே.
<laughs> ஆமாம்மா. சரி, நான் கேட்கணும்னு நினச்சேன். காலையில் எது இந்த பக்கம் வந்தீங்களா? ஏதோ மாலா வீட்டில் ஏதோ சத்தமாக இருந்துச்சே, என்ன பிரச்சனைன்னு எது தெரியுமா?
என்னக்கா சொல்கிறீங்க? எங்களுக்கு எதுவும் தெரியாதே. ஏதாச்சும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சோக்கா?
அதெல்லாம் தெரியலம்மா. நான் இந்த வழியாக கடைக்கு காலையில் போயிட்டு இருந்தேன். அப்போ என்னன்னா அந்த மாலா தான் லபலபன்னு ஏதோ கத்திக்கிட்டு இருந்தா. அதனால தான் கேட்டேன் உங்களுக்கு எது தெரியுமான்னு.
இல்லைக்கா, எங்களுக்கு எதுவும் தெரியலையே.
இவளுங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாளுங்களே. வேற யாருக்கிட்ட கேட்குறது? சரி பார்ப்போம், யாருக்கும் தெரியாமலா போயிடும். அந்த பக்கம் நடந்து போய் பார்ப்போம், யாராச்சும் இருப்பாளுங்க, கேட்டு பார்ப்போம் என்ன பிரச்சனைன்னு. சரிம்மா, நீங்கள் பேசிட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன்.
ஓ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. பாத்தியா சாந்தி, பக்கத்திலே பிரச்சனை நடந்திருக்கு, நமக்கு எதுவும் தெரியல. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இவ வழக்கம் போல் சண்டை போட்டாலோ என்னமோ. அப்படியாதான்க்கா இருக்கும். இவ பின்ன அமைதியாக இருக்கிறவளா லப லபன் பஜாரி மாதிரி நடந்துக்கிறா. பாவம் அவங்க அந்த அண்ணாலாம் எப்படி தான் இவளெல்லாம் வச்சுட்டு சமாளிக்கிறாங்கன்னே தெரியலக்கா. பின்ன என்னக்கா, அவள் கொஞ்சமாச்சும் புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறாளாக்கா? பாவம் அந்த அண்ணன் எவ்வளோ சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் அவளுக்கு பத்த மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கா. இவளுக்கெல்லாம் மாமியார் இல்லாதனால தான்க்கா இவ்வளோ கொழுப்பேறி இருக்கா. இவளுக்கு ஒரு மாமியார் மட்டும் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்போ. அது சொல்லு சாந்தி, அந்த அண்ணன் பூச்சி போல் இருக்கிறனால தான் தலை மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்கா. பார்க்கலாம் எத்தனை நாளைக்குன்னு. அதான் இன்னொரு பையன் அந்த வீட்டில் இருக்கான்ல, அவனுக்கு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு இன்னொரு மருமக வந்தால் தெரியுது என்ன நடக்க போகுதுன்னு. உங்களுக்கு அது தெரியாதோக்கா? அவ என்ன ஐடியாவில் இருக்கா தெரியுமா? அவளோட தங்கச்சியவே வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவோடு இருக்காக்கா. என்ன நடக்க போதோ தெரியல. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்தாளுங்கன்னா அவ்வளோதான், அந்த ரெண்டு பசங்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளுங்க போலையே.
அட அப்படியா, இது எனக்கு தெரியாதே. அவளுக்கு தங்கச்சி வேற இருக்கா? ஆமாக்கா, அன்னைக்கு ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னா, அவள் தங்கச்சியவே தான் அவன் கொழுந்தனுக்கு கல்யாணம் வைக்கணும் பண்ணி வைக்கணும்னு முடிவோடு இருக்காளாமா. ஆனால் அந்த பையன் வந்து எனக்கு அந்த தங்கச்சியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இருப்பான் போல். அது ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குக்கா, அது என்னன்னு நமக்கு தெரியல. ஓஹோ, அதுதான் சங்கதியா? சரி சரி, பார்ப்போம் என்ன ஆக போதோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.